Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சனியின் அண்ணனை வந்து பிடிச்சிடுறாங்க நம்ம சண்முகம். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பா இதுக்கு பின்னாடி நீ தானப்பா இருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கையில் வந்து முத்துப்பாண்டி ஒரு பொருள் வச்சுருப்பாங்களே அதை வந்து தொடச்சிக்கிட்டு அப்படியே வந்து அவங்க அப்பா வந்து மடக்கி பிடிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க முத்துப்பாண்டி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ஊர்லேருந்து டேரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. அப்பன்னு பார்த்து செல்லக்கண்ணிக்கிட்டையும் வீரலட்சுமிகிட்டையும் பேசுகிறாங்க. ஏல தயவு செஞ்சு வந்து அங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிடாதீங்கல்ல, அப்புறம் பிரச்சனையாயிடும். ஆனால் நான் எப்படி நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவேன், அதெல்லாம் சத்தியமாக சொல்ல மாட்டேன் அப்படின்னு வீரலட்சுமி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சொன்னால் என்னென்ன கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆமாம், நான் இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் தாலியை கையில் எடுத்தேங்கிற விஷயம் மட்டும் உன் அன்னைக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் நான் அவ்வளோதான், நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையால, உதவி செய்யலாம், அதுக்குன்னு இந்த அளவா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க. சரிண்ணே, ஆனால் என்னால் எப்படி நான் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியும் செல்லக்கனி வந்து யோசிச்சுட்டே வந்து உள்ளே வந்து வராங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே நல்ல விதமாக தான் நடந்துச்சு, எனக்கு வேலை இருக்குது நான் மாட்டு போகிறேன்னு சொல்லி சண்முகம் ஜகா வாங்கிட்டாங்க. ஏதாவது பேசினா தானே எல்லாம் தெரிய வரும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? ஆ சூப்பராக போயிட்டு வந்தோங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. எந்த விஷயத்தையும் சொல்லவே இல்லை. நம்ம சனி நான் மட்டும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சண்முகத்தோட நண்பன் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. பார்த்தோன்னு வந்து அப்படியே வந்து சனியா நீ இங்கே தான் இருக்கியா, வேட்டி சட்டை அப்புறம் நீ தான் சனியை தெளிவாகவே தெரிஞ்சிச்சு, ஏ சனியா நில்றா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி திரும்புகிறாங்க. உனக்கும் எனக்கும் பஞ்சாயத்தே கிடையாது, நான் சண்முகமும் நினச்சி பயந்துட்டேன் உன்னை பார்த்தலாம், இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லும்போது நீ இங்கேருந்து போனால் தானே உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னேன்னே அவர் வந்து சனியனை வந்து டிசிமிஷன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சண்முகத்தோட நண்பன் மட்டும்தான் ஜெயிக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க நம்ம சனியனை. அந்த வேட்டியை மட்டும் கையில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேட்டி இல்லாமல் போறியா, சரி போ போ, எப்படி இருந்தாலும் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி இந்த விஷயத்த வந்து சண்முகத்துக்கிட்ட சொல்லலான்னு அந்த வேட்டியோட போயிட்டுருக்காங்க சண்முகத்தோட நண்பன். ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டி வந்து அப்படியே வந்து அவங்க கையில் இருக்கிற பொருளை வந்து தொடச்சிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானப்பா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா மேலே இருக்கிற கோவத்தில் அப்படியே அந்த கையில் இருக்கிற பொருளை வச்சு உள்ளுக்குள்ளே எல்லாம் வச்சு அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து நினைக்கிறாங்க, பரவாயில்ல பொண்டாட்டிக்கிட்ட வந்து எந்த விஷயத்தையும் கொடுக்காம இவனே இந்த மாதிரி விஷயம்லாம் செய்கிறான், தொழில் மேலே அவ்வளோ பக்தி, இருக்கட்டும் இருக்கட்டும் என் பையனா அப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து நல்லா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காப்பியோட வராங்க நம்ம எசக்கி. அப்பன்னு பார்த்து ரைட்டில் வந்து நம்ம சவுந்தரபாண்டி உட்காந்துருக்காங்க, லெஃப்டில் வந்து நம்ம முத்துப்பாண்டி உட்காந்துருக்காங்க. காஃபி என்னமோ நமக்கு தான் வரும், நான் தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன். சவுந்தரபாண்டி நம்ம வீட்டில் நமக்கு ராஜாடா என்னைக்கா இருந்தாலும் காஃபி வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப லெஃப்டில் இருக்கிற நம்ம முத்துப்பாண்டி கிட்ட வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதானா பார்த்தேன், இந்த வீட்டில் உனக்கு மரியாதையே இல்லை, உனக்கு இருக்கிற கோடிக்கணக்கான ரூபா சொத்துல இவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம், ஆனால் நம்மளை வந்து பத்து பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்களேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே, நான் கோவத்தில் இருக்கேன், எனக்கு எதுவும் வேணாம். ஏங்க இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் காஃபி குடிப்பீங்க தானே, நான் கொண்டு வந்தேன், சும்மானு இரு, எனக்கு வேணான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா அந்த காஃபி எனக்கு தான். ஐயோ ஜீனி அதிகமாக இருக்குமே, இப்போ ஜீனியாக முக்கியம், காஃபி தான் முக்கியம், சரி பல்ல குடிச்சிக்கிட்டு குடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எசகியை பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. காஃபியை குடுமா எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இந்த காஃபி வேறு யாருக்கும் கிடையாது, அத்தைக்கு தான். ஏற்கனவே என்னால் வந்து குடிக்க முடியல, எனக்கு வேறு காஃபியா அப்படின்னு பாக்கி வந்து சொன்னோன்னே சிங்கில் போய் கொற்றி, ஏய் காலையிலேருந்து நான் காஃபி குடிக்காமல் உட்காந்துட்டு இருக்கேன், காஃபியை போட்டு பாலை காய்ச்சி அடுப்பில் வச்சு பயன்படுத்திட்டு காஃபி கொண்டு போய் சிங்கில் வந்து கொட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாக்கி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. உடனே வந்து நமக்கு எதுக்கு வெட்டி வீராப்பெல்லாம் அப்படியே உட்காந்துருவோம்னு சொல்லிட்டு மாசாக வந்து உட்காடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சண்முகத்தோட நண்பன் வந்து அப்படியே சண்முகத்தை வந்து பார்க்குறாங்க. ஏய் இது மாதிரி நான் சனியனை பார்த்தேன், இந்தா பாரு வேட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏல இதை கொண்டு போய் வந்து வேற எங்கேயாவது சாட்சி சொல்ல போனால் நம்மளை பார்த்து வந்து சிரிக்க மாட்டாங்களா? நீ எதுக்குடா அவனெல்லாம் வந்து பிடிக்காம வந்த? அவனை பிடிச்சி பைக்கில் வச்சு நீ கூட்டிகிட்டு வந்திருக்கணுமா இல்லையா? நானும் அவன் கூட சண்டை போட்டு பார்த்தேன், அவன் ஜெயிச்சிட்டான். அவன் எப்படி இருந்தான்? நிதானம் இல்லாமல் இருந்தான். அவனை கூட உன்னால் ஜெயிக்க பிடிக்க முடியலையா? என்னையா நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறான். இதே ஊருக்குள்ளே இருக்கானா நிச்சயம் முத்துப்பாண்டியோட சப்போர்ட் இல்லாமல் அப்படி இருக்க முடியாது. அதுவும் வெட்ட வெளியில் உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கானா, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி முத்துப்பாண்டிக்கு வந்து கோவத்தோட வந்து பேசுகிறாங்க. இல்லை முத்துப்பாண்டி, இதுக்கு பின்னாடி நீ தானே இருக்க, என்ன ஆச்சு மச்சான் சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும். நான் சனியனை வந்து பார்த்தேன், அவன் மாட்டும் கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானாமே, என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தாப்புல பிடிக்க முடியாமல் அவன் வந்து எஸ்கேப் ஆகிட்டான். உன் உதவி இல்லாமல் உன் அப்பா உதவி இல்லாமல் இப்படியெல்லாம் அவனால் பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை. இதுக்கு பின்னாடி நீ தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லை, எனக்கே வந்து அவனை பிடிக்கணும் தான் ஆசையாக இருக்கேன், காத்துக்கிட்டு இருக்கேன், எங்கள் அப்பா வந்து உள்ளே வைக்கணும்னு. நீ உங்கள் அப்பாவை காப்பாற்றுறியோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன் சனியன் வந்து தப்பிச்சது கூட நீயும் ஒரு காரணமாக இருக்குமோ நான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து சூப்பராக மாதம் வந்து பேசுகிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொன்னால், மச்சான் தேவையில்லாம கோவப்படாதீங்க, எங்கே இருக்கான்னு சொல்லுங்கள், நானே அவனை பிடிச்சிட்றேன், நானே பார்த்துக்கிறேன், அவனை பிடிச்சி நானே வந்து கோர்ட்டில் வந்து ஒப்படைச்சிட்றேன். இனிமேட்டு நான் உன்னெல்லாம் நம்ப முடியாது. இந்த விஷயத்துக்கு பின்னாடி நீ தான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா அது நம்ம எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்தாச்சு, இருப்பினும் வந்து மச்சான் வந்து நம்பவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாக்கியே வராங்க. இந்த விஷயம் எல்லாம் வந்து நம்ம சவுந்தரமடி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், ஒரே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாகுது, ஏன்டா நீங்கள் ரெண்டு பேரும் முயற்சி பண்ணால் சனியை அடுத்த நொடியே பிடிச்சிடலாம், ஏன்டா நீங்கள் ரெண்டு பேரும் மல்லு கட்டிகிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு நீ மாட்டும் கிளம்பு சரியா, சனியனை வந்து எப்படி இருந்தாலும் மாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பஞ்சவர்ணம் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அதாவது அவங்க ஒய்ஃபை வந்து பார்க்கலான்னு சொல்லி சனியன் வந்து போகிறாங்க. அப்படியே சாப்பாடு வந்து வச்சிட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப ஏன் அப்படி பண்ணிகிட்டு இருக்க, உன் ஐயா உனக்கு என்னையா உதவி செஞ்சாங்க அப்படின்னு சனியன் அண்ணனோட மனைவி வந்து பேசினோன்னே கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் சண்முகத்துக்கு கால் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சண்முகம் வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து நீயா வந்துரு போகலாம், வந்தேன்னு வச்சுக்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், என்னை விட்டுரு நான் மாட்டு போகிறேன், உன்னை விடுறதுக்காக நான் வந்து உன்னை இங்கே வந்து பார்த்தேன், நீ இங்கே தான் இருப்பேன் நல்லாவே தெரியும்னு சொல்லி துண்டை போட்டு இழுத்து அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.